NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மூன்றாம் மனிதன் படத்தோட திரை விமர்சனம். இதில் வந்து கே பாக்யராஜ் வந்து போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருக்காரு. சோனியா அகர்வால் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதாவது பாக்யராஜுக்கு இல்லை இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரோட மனைவியாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் ராம்தேவ், அவர் இன்னொரு புதுமுக நடிகை, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ராம்தேவ் இயக்குனர், முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். என்னன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கொல்லப்படுகிறார். அவர் யார் கொலை பண்ணாங்க அப்படின்றதுக்கு என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர் தான் பாக்யராஜ். அவர் வந்து எல்லாரும் என்கொயரி பண்ணுவார். கௌதம் ஸ்ரீநாத் அவரை என்கொயரி பண்ணுவார். சோனியா அகர்வால், அதை இறந்து போன அந்த போலீஸ் ஆஃபீஸரோட மனைவியை என்கொயரி பண்ணுவார். அதே மாதிரி சோனியா அகர்வால் இறந்து போனவரோட வீட்டில் வேலை செய்த வேலைக்காரி பொண்ணை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவார். வேலைக்காரியோட புருஷனை கூப்பிட்டு, அதான் ராம்தேவ் இயக்குனர், அவரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவார். எல்லா என்கொயரியிலும் வந்து நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ யார் தான் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது கதை. ஆனால் முதல்ல அந்த இவரை ராம்தேவ் கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இந்த வேலைக்காரியோட புருஷனை. அவர் தான் வருவார். என்னன்னா, ஏன் கொலை பண்ணீங்க என்னன்னு. சார் நான் கொலை பண்ணவே இல்லை அப்படின்ட்டு அவர் ஒரு கதை சொல்வார். அவர் குடிகாரன், எனி டைம் குடிச்சிக்கினே இருக்கிறவர். நான் நல்லா இருந்தேன், ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா அந்த அந்த நான் அதுக்கப்புறம் வேலை தேடி வெளியூருக்கு வந்துட்டேன். திருப்பூருக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மாதம் மாதம் கரெக்டாக அவங்களுக்கு பணம் வச்சுருந்தேன். ஒரு சூழ்நிலை வேலை ரொம்ப டென்ஷன் ஆச்சு. அப்போது ஒருத்தன் வந்து என் கூட வேலை செய்கிறவன், நீ தண்ணி அடிச்சுன்னா அந்த டென்ஷன் குறையும் தான், அதுக்கு தண்ணி குடித்தேன். அதுலேருந்து தண்ணி தொடர்ந்து அடிக்கிற பழக்கம் வந்துடுச்சு, எனக்கு குடிக்கிற பழக்கம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, கடைசியில் வீட்டுக்கு வந்தேன். அதே குடி குடி குடின்னு ஆகி மனைவி குழந்தைங்க சரியாக கவனிக்க முடியாமல் அப்படியானு அவளுக்கு எனக்கு விரோதம் வந்து அவளுக்கு எனக்கு உறவு இல்லாமல் அவள் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்னு அந்த ஒரே வீட்டுக்குள்ளே பிரிஞ்சு வாழ்ந்தோம். ரொம்ப வேறு இருந்து அப்போ தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவளுக்கும் இப்போ போய் வீட்டு வேலை செஞ்சிருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் தொடர்பு. அதை நானே கண்டுபிடிச்சேன். வீட்டுக்கு அவன் ஃபோன் பண்ணுவான், இவன் ஃபோன் பண்ணுவான், இவங்களுக்கு அவனுக்கு தொடர்பாகி போச்சு. அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால தான் அன்றைக்கி அவங்க அந்த போலீஸ் ஆஃபீஸரும் அவங்க பொண்டாட்டியும் சோனியா அகர்வால் அவங்கள இறங்கி வரும்போது நான் கோபமாக சொன்னேன், இவன் அவனை ஃப்ராடு, இவனுக்கு இன்னொரு மூணு இதுதான் பொண்டாட்டி, இன்னொரு பொண்டாட்டி, என் பொண்டாட்டி தானே அவனுக்கு பொண்டாட்டி ஆக்குறா அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு வந்தேன். என்றைக்கா இருந்தாலும் அவனை வெட்டுன்னு ஒரு கோபத்தில் சொன்னேன். அது உண்மைதான். தயவு செஞ்சு என்ன தப்பாக இது பண்ணிக்காதீங்க, நான் அவனை கொலை பண்ணல, எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிடுவார். அதுக்கப்புறம் வேலைக்காரி கூப்பிடுவாங்க. ஆமாம், அவன் எங்கள் வீட்டுக்காரி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா அவர் வந்து குடிக்கிற பழக்கத்தில் ஆகி வீட்டுக்கு எதுவும் கவனிக்காமல் சுத்தமாக அவர் எந்த இதுவும் இல்லை. அதனால எனக்கு அவரோட வெறுப்பு வந்து நான் வேலை செய்கிற இடத்துல அவருக்கு எனக்கு தொடர்பு வந்தது. அவரோட வந்து கடைசியில் நான் அவருக்கு இதுவாகிட்டேன். நானும் அவரும் ஒரு கள்ளக்காதல் மாதிரியே இருந்தோம். அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும், என் பிள்ளை பையன் ஒருத்தன் அவனை காப்பாற்றுறதுக்காக அவனை வேணான்னு ஒதுக்குன்னு அவன் ஓவராக வீட்டுக்குள்ளே வந்து மிரட்டினான் என்ன, அதனால அடித்தேன், அவன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லை அவங்க புருஷன் வந்து சொல்லிட்டு நான் உன்னை வெட்டாம விட மாட்டேன்னு சொல்லியிருப்பார், அது உண்மையா? அதுக்கப்புறம் ஸ்ரீநாத்ன்றவர் சோனியா அகர்வாலில் வந்து என் புருஷன் வந்து நல்லவராக கெட்டவன் கண்டுபிடிச்சி கொடுன்னு சொல்லி வந்து சொல்ல, அதை பார்க்க போய் விசாரிக்க போய் அவர் கெட்டவர் தான்ற மாதிரி அவர் சொல்லி அது டவுட் ஆகி அவங்களுக்கு அவங்க அந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரிவு வந்து அதை அந்த சோனியா அகர்வாலை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினச்சி அந்த ஸ்ரீநாத் அவர் டாக்டர் அவர் பண்ணுவார். ஒருவேளை அவன் வந்து அந்த இவ்வளோ அடையிறதுக்காக அவனை அடித்து கொடுத்தானா, அவன் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு இப்படி பாக்கியராஜ் பல பேரை விசாரிப்பார். வேலைக்காரி கேட்பார், சோனியா அகர்வாலை கேட்பார், எல்லாரையும் கேட்பார். அப்புறம் ஒரு 2 பசங்க வருவானுங்க. அவனுக்கு நாங்கள் தான் கொண்டு வந்து போலீஸில் சரண்டர் ஆவானுங்க. 2 பசங்க நான் தான் கொலை பண்ணோம் சார், நான் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லுவானுங்க. அதை பார்த்த உடனே, ஏன்னா அவங்க பொண்டாட்டி மேலே டவுட் வந்து செக் பண்ணுறதுக்காக என்ன அமிச்சானுங்க. நாங்கள் போய் அந்த கௌதம் ஸ்ரீநாத் வீட்டிலேருந்து அந்த லேப்டாப்லாம் கொண்டாந்து கொடுத்தோம். ஆனால் பணம் கொடுக்கல. எங்களை ரொம்ப மிரட்டினார். எங்களே மிரட்டுறாருன்னு தான் நான் அவர் போட்டு தரணும்னுவானுங்க. ஆனால் அவனுக்கு பொய் சொல்கிறானுங்கன்னு தெரியும் பாக்கியராஜ். அதனால் இப்போ ஒத்துக்க முடியாது, தூக்கி உள்ளே வைங்க பார்ப்போன்னு மறுபடியும் விசாரணை ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து விசாரணை அவர் பண்ண பண்ண உண்மையிலேயே என்ன பதில் கிடைச்சிது, யார் அந்த போலீஸ் இறந்த போலீஸ் ஆஃபீஸர் கொன்னாங்க அப்படிங்கிறது தான் கதை. இதை எப்படி அவ்வளோ அழகாக பாக்கியராஜன் கரெக்டாக புத்திசாலித்தனமான ஒரு போலீஸராக என்கொயரி பண்ணி பண்ணி ஒரு புரிதலோடு வந்து ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறார். யார் அந்த குற்றவாளி, இந்த கொலை பண்ணவங்க யார், அது பாக்கியராஜுக்கு பிடிபடுது. அவர் போலீஸ் படையோடு போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணாரா இல்லையா, அந்த குற்றவாளி கொலைகாரன் பிடிபட்டானா, ஏன் கொலை பண்ணாங்க அந்த இன்ஸ்பெக்டரை, இப்படி பல டீட்டெயிலோட கிளைமாக்ஸ் சொல்லப்பட்டிருக்கு. இதை பாக்கியராஜ் ரொம்ப அழகாக நடித்து கொடுத்துருக்காரு. அவர் எடுத்துக்கிட்ட கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. சோனியா அகர்வாலும் இறந்து போன போலீஸ் ஆஃபீஸர் மனைவி நல்லா நடிச்சிருக்காங்க. ஸ்ரீநாத்தும் ஒரு மாதிரி வக்கரமான ஒரு டாக்டராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வேலைக்காரி நடித்த புதுமுகம் ஒரு பொண்ணு தைரியமாக அந்த பொண்ணும் நல்லா நடிச்சிருக்கு. அந்த கேரக்டர் எடுத்து இப்படி எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல கதை. அதில் வந்து ராம்தேவ்ன்ற ஒரு டைரக்டர் அவரே அந்த அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காரு. அவர் மனைவியாக தான் வேலைக்காரி அந்த புதுமுகம் நடிச்சிருக்காங்க. இப்படி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதில் எடிட்டிங் எல்லாமே, ஒளிப்பதிவு, இசை எல்லாமே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. என்னன்னா பாக்யராஜ் சோனியா அகர்வால் தவிர மீதி எல்லாமே புதுமுகமாக இருக்காங்க. அவ்வளோதான். அதான் ஒரு இதுவாக இருக்கே தவிர மற்றபடி எந்த பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க யாருமே கிடையாது பாக்யராஜ் சோனியா அகர்வால் தவிர. ஆனாலும் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலேயே ஆடியன்ஸ் தேட்டருள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.